வைகாசி விசாக நட்சத்திரத்தன்னைக்கு முருகன் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்கிறது ரொம்பவுமே நல்லது. அற்புதமான பல பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செஞ்சு வழிபடுறவங்களுக்கு அவங்க விரும்பிய காரியம் சீக்கிரம் நிறைவேறுமா. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய நல்ல பலன்களும் கிடைக்கும். முருகனை இளநீரால் அபிஷேகம் செஞ்சு வழிபடுற குழந்தை இல்லாத தம்பதிக்கு நல்ல மக்கட்பேறு உண்டாகும்னு சொல்லப்படுது. கரும்பு சாறு அபிஷேகம் முருகனுக்கு செஞ்சால் சீரான ஆரோக்கியம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. வைகாசி விசாக தினத்தில் தானங்கள் செய்கிறது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை தரும். இந்த புண்ணிய தினத்தில் முருகனுக்கு வழிபாடு செஞ்சு மோர், பானகம், இளநீர், தயிர் சாதம் இதெல்லாம் படையலிட்டு பக்தர்களுக்கும் ஏழைகளுக்கும் தானம் செஞ்சால் ஒருத்தரோட குலம் எல்லா வித செல்வ வளங்களையும் பெற்று தலை தோங்குமா அப்படின்னு நம்ம முன்னோர்கள் கூறியிருக்காங்க. இந்த இனிய நல்ல நாளில் முருகப்பெருமானை வழிபடுத்துறது மூலமாக தீராத பகை இருந்தாலும் விலகும். உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்குமா இந்த நாளில் வழிபாடு செய்கிறதுனால. உங்கள் வேலைகள்லையும் வருமானம் பெருகும்னு சொல்லப்படுது. தொழில்கள்லையும் வியாபாரங்கள்லையும் மிகுந்த லாபங்கள் ஏற்படும். தீட்டிய திட்டங்கள் வெற்றிகரமாக நடைபெறும்.